Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 30,000 ரூபாய்க்கான பட்ஜெட் வீடியோ தான். ஸோ 30,000 சம்பளத்தில் நம்ம எப்படி வந்து 5 லட்ச ரூபாய் வரை நம்ம சேமிக்க முடியும் 2 வருஷத்தில் அப்படின்றதையும் நான் லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா மெயினே வந்து வாடகை. வாடகை வந்து பார்த்தோம் அப்படின்னா 4,000 ரூபாய். இப்போ வந்து மேக்ஸிமம் 30,000 ரூபா சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 4,000 ரூபா வாடகை அந்த ரேஞ்சில் வந்து தான் நம்ம இருப்போம். ஏன்னா அதுக்கு மிச்சமாக இருந்தால் நமக்கு கட்டுப்படியாகவும் ஆகாது. அதே போல் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கரண்ட் பில். கரண்ட் பில்லுக்கு பார்த்தோம் அப்படின்னா 700 ரூபா நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ லாஸ்ட்டில் இதுலேயும் எவ்வளோ சேவ் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் கொடுத்துருக்கேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மளிகை ஜாமான்லாம் பார்த்தோம் அப்படின்னா நாளுக்கு நாள் நமக்கு விலைவாசி ஜாஸ்தியாக போய்கிட்டுருக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து மளிகை ஜாமான் வந்து 3000 ரூபாய்க்கு நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ அதே போல் சிலிண்டர் பார்த்தோம் அப்படின்னா 950 ரூபா. 950 ரூபா சில இடத்துல 1020 ரூபாய்க்கும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்கள் ஏரியாவில் வந்து 950 ரூபா. அதனால் நான் வந்து அந்த கணக்கே நான் போட்டிருக்கேன். அதே போல் மெடிக்கல் வந்து நமக்கு எமர்ஜென்சி இருக்கும். பச்சை குழந்தைய வச்சுருந்தோம், இல்லை நமக்கே வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, இல்லை வயசானவங்க நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக மெடிக்கலுக்குன்னு ஒரு அமௌண்ட் வந்து நம்ம மந்த்லி வந்து கண்டிப்பாக எடுத்து வைக்கணும். ஸோ வந்து அதனால் நம்ம 1000 ரூபாய் அதுக்கு நம்ம எடுத்திருக்கோம். அதே போல் ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து பசங்க இருந்தாங்கன்னா இது ரெண்டுமே கூட நம்ம வாங்க வேண்டியது வரும். ஸோ அதனால் வந்து கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு 1500 ரூபாய் நம்ம வந்து அதுக்கும் மந்த்லி நம்ம எடுத்து வைக்கணும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் ஃபீஸ்லாம் நமக்கு வந்து ரொம்ப அமௌண்ட் போய்கிட்ருக்கும். நமக்கு தெரியும், வர்ற வருமானத்தில் பாதிக்கு பாதி வந்து ஸ்கூல் ஃபீஸ் தான் போகும். ஸோ அதனால் ஸ்கூல் ஃபீஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 5000 ரூபாய் நம்ம வந்து அதுக்குன்னு சேவ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட மந்த்லி 5000 ரூபாய் நம்ம அந்த கணக்கு எடுத்திருக்கோம். ஸோ வந்து அதில் நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஏன்னா வருஷத்துக்கு இவ்வளோ அப்படின்றது தானே இருக்கும். அதனால் அதே போல் மொய் பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு ஒரு பர்த்டே பார்ட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து தெரிஞ்சவங்க கல்யாணமாக இருக்கட்டும். ஸோ சில மந்த்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபங்க்ஷனே வராது. சில மாதம் பார்த்தோம் அப்படின்னா ஃபங்க்ஷன் வந்து அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு ஒரு 1000 ரூபாய் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதே போல் நான்வெஜ் வந்து வீக்லி கண்டிப்பாக வந்து நான்வெஜ்ஜில் கம்மி பண்ணவே கூடாது. ஏன் அப்படின்னா நமக்கு உழைக்கிறதுக்கான ஸ்ட்ரென்த்தே வந்து அதிலேருந்து தான் கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக நான்வெஜ்லாம் வந்து வீக்லி எடுத்துக்கிறணும். அது வந்து சிக்கனாக இருக்கட்டும், மட்டனாக இருக்கட்டும், பீப்பாக இருக்கட்டும், இல்லை ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், நமக்கு எது பிடிக்குதோ. ஸோ ஒரு அரை கிலோ மட்டன் வீக்லி எடுத்தாலும் போதும், இல்லை 1 கிலோ சிக்கன் எடுத்தாலும் போதும். கண்டிப்பாக வந்து அதில் வந்து கம்மி பண்ணக்கூடாது. அதனால் வீக்லி 500 ரூபா மணிக்கே நான் அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 2000 ரூபாய் நான் அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்.
அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ஒய்ஃபை கனெக்ஷனுக்கு எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு 700 ரூபா. இப்போ நார்மலாகவே பார்த்தோம் அப்படின்னா 700 ரூபா, அதுக்கு கம்மியாகவும் கிடைக்கிது. பட் வந்து 700 ரூபா ரேஞ்சிலேருந்தே நம்ம போட்டுக்கிடுவோம். ஏன்னா ஒரு 4 பேர் இல்லை 6 பேர் இருக்கிற வீட்டுக்கு தாராளமாக அவ்வளோ வரும் இல்லையா? அதனால் ஒய்ஃபைக்கு வந்து 700 ரூபா. அப்போது 30,000த்தில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு இவ்வளோ தேவைகளும் மொத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 14,850 ரூபா அந்த ரேஞ்ச் வந்து நமக்கு போகுது. அப்போ கிட்டத்தட்ட 30,000 ரூபாயில் பாதிக்கு பாதி அமௌண்ட் வந்து நமக்கு போயிடுது. அப்போ மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்னா 15,150 ரூபா. இப்போ இந்த 150 ரூபாயை நம்ம வந்து தனியாக வச்சுருவோம், சரியா? அப்போ 15,000 ரூபா ரவுண்டாக நமக்கு 15,000 ரூபாய் கிட்டே இருக்குது. இப்போ இந்த 15,000 ரூபாயை என்ன பண்ணலாம் அப்படின்னா 15,000 ரூபாய்க்கு இப்போ ஒரு ஏலச்சீட்டு மந்த்லி வந்து எனக்கு இஎம்ஐ இல்லை, பைக் லோன் இல்லை அப்படின்னா நீங்கள் சேவ் மட்டும் பண்ணணும். அதை கோல்டில் பண்ணுறீங்களோ இல்லை வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறதா இருந்தால் இப்போ நீங்கள் இடம் வாங்கணும், அதுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் எனக்கு வேணும் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக ஏலச்சீட்டு வந்து 15,000 ரூபா நம்ம மந்த்லி வந்து நம்ம போடும்போது 24 மாதத்துக்கு கரெக்டாக நமக்கு வந்து 5 லட்சம் நமக்கு கிடைக்கும். அப்போ 5 லட்சம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம முன்னக்கூடி எடுக்கும்போது அமௌண்ட்டு கம்மியாகும். லாஸ்ட்டு சீட்டு வந்து 5 லட்சம் வரை போகும். கிட்டத்தட்ட ஒரு 12வது சீட்டுலேருந்தே நமக்கு அமௌண்ட் வந்து 4.30க்கு மேலே தான் போகும். ஸோ அதை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க, எவ்வளோக்கு ஏலம் ஓடுது அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. அப்போது ஏலச்சீட்டு தாராளமாக நமக்கு வந்து 5 லட்ச ரூபா கிடைக்கும். இப்போ நிறையா பேருக்கு டவுட்ஸ் இருக்கும், 24 மாதத்துக்கு வெறும் 15,000 ரூபா கட்டுனா எப்படி வந்து 5 லட்சம் நமக்கு ஏலச்சீட்டில் கிடைக்கும் அப்படின்றது. ஸோ அதுக்கான வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏலச்சீட்டை பொறுத்தளவு நமக்கு தெரியும், மந்த்லி வந்து நமக்கு ஒரு அமௌண்ட் வந்து 300 ரூபாயிலேருந்து சில இடத்துல கூடும், சில இடத்துல 150 ரூபாயிலேருந்து கூடும். இது எங்கள் ஏரியா சைடு கணக்குக்கு தான் நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா 15,150 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டு, அப்புறம் 15,450, அப்புறம் 15,750 அப்படின்னு 300 ரூபா 300 ரூபா கூடும். அப்போ வந்து 24 மாதத்துக்குமே நமக்கு 300 ரூபா 300 ரூபா நமக்கு கூடிக்கிட்டு போகும். ஸோ அதனால் நமக்கு வந்து மிச்சம் பிடிக்க முடிகிற, நம்ம வந்து மந்த்லி மிச்சம் பிடிப்போம் இல்லையா, அதில் எக்ஸ்ட்ரா 300 ரூபா 300 ரூபா வச்சு நம்ம வந்து கெட்டிக்கலாம். ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ் கிடையாது. அதனால் கண்டிப்பாக ஏலச்சீட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா 2 வருஷத்தில் நமக்கு 5 லட்ச ரூபா 4.5 லட்ச ரூபா நமக்கு கிடைக்கும்போது ஒரு 4.5 லட்ச ரூபாய்க்கு இப்போ ஒரு கோல்டு லோன் நகையே நீங்கள் அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னாலோ இல்லை ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னாலோ நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கிற முடியும். நல்லா சாப்பிட்டு செலவழிச்சிட்டு மீதி காசை இப்படி சேவ் பண்ணும்போது நமக்கு வந்து மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். நமக்கு வந்து உழைக்கிறோம், சாப்பிட்றோம், கடன் கொடுக்குறோம் அப்படின்னு போகாமல் ஒரு சேவிங்ஸ் கண்ணுக்கு தெரியாமல் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு அமௌண்ட்டாக வந்து கூடிக்கிட்டே போகுது அப்படின்றது இருக்கும். நமக்கும் கண்ணுக்கு தெரியாமல் 2 வருஷம் போயிடும். ஸோ யோசிக்கும் போது வந்து இது பெருசாக தெரியும், 15,000 ரூபாயா நம்ம கட்டிடலாமா அப்படின்ற மாதிரி. 30,000 ரூபா சம்பளம் வர்றவங்களாக இருந்தால் தாராளமாக நீங்கள் இதை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பயம் இருக்கும். ஆனால் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து மிச்சம் பிடிச்சி நம்ம கட்டணும் அப்படின்ற கோல் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் நம்ம தாராளமாக நம்ம கட்டிடலாம். மந்த்லி சேவ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அது ஓடிடும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப உண்மையிலே பெஸ்ட்டான ஆப்ஷனுமே நான் சொல்லுவேன். அதே போல் இல்லைப்பா எனக்கு வந்து நகைச்சீட்டு ஏலச்சீட்டு போடுறதுல விருப்பம் இல்லை, எனக்கு கடன் இருக்குது அப்படின்னா நகை அடகுல ஒரு அமௌண்ட்டு, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு ஒரு 7,000 ரூபாய் இப்போ நீங்கள் கட்டுறது அப்படின்னு ஒரு மந்த்லி ஒரு நகைக்கு வந்து நம்ம 7,000 ரூபா கட்டணும் அப்படின்னா கூட ஒரு வருஷத்தில் 1,00,000 ரூபா நகையை நம்ம திருப்பி எடுக்க முடியும். அப்போ மீதி 7,000 ரூபா போக அங்கிட்டு ஒரு 8,000 ரூபா இருக்குது. அப்போ வேறு ஏதாச்சும் குழு லோனு இல்லை ஒரு பைக்கு இஎம்ஐயாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் இருந்தால் நம்ம வந்து மந்த்லி அதை வந்து நம்ம சேவ் பண்ணலாம். கடனும் கொடுக்கணும், நம்ம செலவழிக்கவும் செய்யணும், இஎம்ஐயும் கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த செகண்ட் ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நகை அடகுக்கு ஒரு 7,000, எக்ஸ்ட்ரா இஎம்ஐ ஒரு 8,000. அப்போது நமக்கு வந்து இது தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். நகை அடகும் நம்மளால் கட்ட முடியும், இஎம்ஐயை நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ இதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ இது எல்லாமே போயிட்டு இப்போ வந்து இந்த மளிகை சாமான் அந்த தேவையான திங்ஸ் நம்ம வாங்குகிறோம் இல்லையா மந்த்லி, அதில் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மளிகை இப்போ வாங்குகிறோம். மளிகையில் பார்த்தோம் அப்படின்னா அரிசியே பார்த்தோம் அப்படின்னா 1600 ரூபா 1800 ரூபா கிட்ட வந்துட்டு. அப்போ ரேஷன் அரிசி நம்ம வாங்கலாம். ரேஷன் அரிசி வாங்கி, இல்லை ரேஷன் அரிசி என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம திரிச்சு வாங்கலாம். திரிச்சு வாங்குறதுக்கு ஒரு 100 கிலோ 50 கிலோ ரேஷன் அரிசி வாங்கினோம் அப்படின்னா அந்த அரவை மிஷினில் கொடுத்து நம்ம வந்து திரித்து வாங்கும்போது அது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த அரிசி மாதிரியே நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த ஸ்மெல் இருக்காது, அந்த பெருசாக இருக்கும் இல்லையா பருக்க அரிசி, அப்படி இருக்காது. ஸோ வந்து அது கம்மியான காசு தான். அப்போ கிலோவுக்கு இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி தான். அப்போது நீங்கள் அந்த மெத்தடு ட்ரை பண்ணுங்கள். ரேஷன் அரிசி என்னால் சாப்பிட முடியலை அப்படின்னா, நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். இல்லை என்னால் ரேஷன் அரிசி நாங்கள் சாப்பிடுவோம், எங்களால் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா அது இன்னுமே சூப்பர், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து தவறாமல் நமக்கு ரேஷனில் கிடைக்கிற ஆயிலு, சுகரு, சோப்பு, சேமியா, பருப்பு, பச்சரிசி, கோதுமை எல்லாமே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்போ யூஸ் பண்ணும்போது அதில் வந்து நமக்கு ஏராளமாக மிச்சப்படுத்த முடியும். அதே போல் மளிகை சாமான் வாங்கும்போது பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் நமக்கு போகிறது ரொம்ப வேஸ்ட்டு. ஏன் அப்படின்னா அங்கே வந்து நம்ம ஒரு பொருளை நம்ம எழுதி கொண்டு போயிருப்போம். ஆனால் அங்கே இருக்கிற ஏதோ ஒன்று வந்து நமக்கு அது தேவையே படாது. ஆனால் வாங்கணுங்கிற ஆசையும் இருக்கும். சரி யூஸ் பண்ணுவோம், நமக்கு தேவை வாங்குவோம் அப்படின்னு அதில் எக்ஸ்ட்ரா பைசா போகும். அதனால் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எழுதி ஹோல்சேல் கடையில் கொடுத்து வாங்கும்போது நமக்கு கம்மி பண்ணி தருவாங்க. அதே போல் இந்த மந்த் வாங்கிட்டோம் அப்படின்னா அடுத்த மந்த் நம்ம திங்ஸ் போடும்போது எக்ஸ்ட்ரா என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த இருக்கிறத தவிர்த்து மற்றது வாங்கும்போது அதில் எக்ஸ்ட்ரா பைசா நம்மளால் சேவ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக அதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இபி கரண்ட் பில்லை பொறுத்தளவு நம்ம ஒரு ரூமில் இருந்திருப்போம், இன்னொரு ரூமில் எக்ஸ்ட்ரா லைட் எரியும், நமக்கு பார்த்துருவோம். அதே போல் ஏசி வந்து எக்ஸ்ட்ரா டைம் வந்து உள்ளே போயிட்டு ஹை பவரில் வைக்கிறது, அதை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் லோவாக வச்சுட்டோம் அப்படின்னா அது கூலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மெத்தடு. அப்புறம் அடிக்கடி மோட்ரு போடுறது முக்கியமாக. அடிக்கடி மோட்ரு போடும்போது கரண்ட் பில் வந்து மோட்ருக்கெலாம் ஜாஸ்தி போகும். அப்போ அதை வந்து ஒரு நேரம் தண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி அதிகமாக வராத ஏரியாவில் கூட அதிகாலையில் நம்ம மோட்ரு யூஸ் பண்ணும்போது டேங்கில் தண்ணி நம்ம ஈஸியாக போட்டுடலாம். அப்போ அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது, அடிக்கடி மோட்ரு போடாமல் இருக்கிறது. அப்புறம் சும்மா சும்மா ஃப்ரிட்ஜை திறக்கிறது, ஃப்ரிட்ஜை அடிக்கடி திறந்து மூடும் போதும் கூட நமக்கு கரண்ட் பில் எக்ஸ்ட்ரா போகும். ஸோ அதை வந்து ஸ்கிப் பண்ணுறது. இது மூலியமாக நம்ம கரண்ட் பில்லையுமே நம்ம குறைக்க முடியும். ஸோ அதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இப்போ வாடகை வீடு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கும்போது மினிமமாக இப்போ 5000 ரூபாய்க்கு குறைஞ்ச வாடகை வந்து நமக்கு வீடு பார்த்தோம் அப்படின்னா சரி இருக்காது. அப்போ நம்ம குழந்தைங்கள வச்சுருக்கோம், வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல வீடு பார்க்க நம்ம ஆசைப்படுறோம். அப்போ நம்ம வீடு பார்க்கும்போது ஒத்திக்கு வீடு பார்க்கணும். அப்போ ஒத்திக்கு பார்க்கும்போது மந்த்லி 4000 ரூபாய் இப்போ நம்ம வாடகை கொடுத்து இருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்மள்ட்ட இருக்கிற ஜுவல்லோ இல்லை ஒரு லோனோ ஏதோ எடுத்து நமக்கு ஒத்திக்கு 2 லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து ஒத்திக்கு இருந்துட்டோம் அப்படின்னா, நம்ம 2 வருஷம் 3 வருஷம் ஒத்திக்கு போட்டு இருந்திருப்போம். நம்ம வீட்டை காலி பண்ணும்போது அந்த ஒத்தி காசை நம்ம வாங்கிடுவோம். அப்போ அந்த வாடகை நமக்கு போகாது. அந்த வாடகை கட்டுற காசை நம்ம லோனுக்கு, கோல்டு லோனு அடகு வச்சு கொடுத்துருந்தா அதுக்கோ இல்லை இஎம்ஐ எடுத்து கொடுத்துருந்தோம்னா அதுக்கோ கட்டும்போது அந்த 2 லட்ச ரூபா நமக்கு இருக்கும். அப்போ கூட ஒரு ஏலச்சீட்டை நம்ம இது போல் போட்டிருந்தோம் அப்படின்னா கடைசியில் பார்த்தோம் 7 லட்சம் 8 லட்சம் நம்ம கையில் அமௌண்ட் இருக்கும் 2 வருஷத்துக்குள்ளே. அப்போ அதை வச்சு நம்ம ஒரு இடம் வாங்கி போட்டுடலாம். ஸோ அந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால உங்களுக்கு முடிஞ்சால் ஒத்திகைக்கு வீடு பாருங்கள். இல்லை சொந்த வீடு இருக்குது அப்படின்னா அது இன்னுமே பெட்டர், நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. மந்த்லி போகிற அந்த 4000 ரூபாயுமே நமக்கு ரொம்ப மிச்சம்தான். அதே போல் சிலிண்டர்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறையா பேர் 1 மந்த்துக்கு ஓடுது, இல்லை 25 நாளைக்கு போகுது அப்படின்னு தாராளமாக 45 நாள் வர 60 நாள் வர நம்ம யூஸ் பண்ணலாம். பால்லாம் காய்ச்சும் போது பார்த்தோம் அப்படின்னா பாலை வந்து நம்ம பாட்டுக்குள்ளே சிம்மில் போட்டுட்டு மணிக்கணக்காக இருக்கிறது. நல்லா காயணும் பால், அப்போ தான் காஃபி நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சோன்னா கூட ரொம்ப தண்ணி ஊற்றுற இடத்துல லைட்டாக தண்ணி ஊற்றி அதை கொஞ்சமாக காய போட்டால் பால் நல்லா திக்காக இருக்கும். ஸோ இப்போ சோறு வடிக்கிறோம் அப்படின்னா சோத்தை வந்து நம்ம திறந்தே வச்சுருப்போம். அப்போ திறந்து அது வேகும்போது அது ஒரு குறிப்பிட்ட நேரம் வேகும். அப்போ நம்ம மூடி போட்டு நம்ம மூடி வைக்கும்போது அது எக்ஸ்ட்ரா என்னாகும், நமக்கு சீக்கிரம் சோறு அந்த ஆவி உள்ளேருந்து சீக்கிரம் சோறு வேகும். அப்போ அதில் நமக்கு சிலிண்டர் வந்து மிச்சப்படுத்த முடியும். அப்போ தோசை சுடுறோம். இப்போ தோசையை சுடுறது, தோசையை சுட்டுட்டு டிவியை பார்க்குறது, டிவியை பார்த்துட்டு தோசையை திருப்புறது, இப்படிலாம் எங்கள் வீட்லேயே நடக்கும். ஸோ அதனால் அதை சொல்கிறேன். அப்போ அதையெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா அடுப்புக்கிட்டே நின்று சீக்கிரம் சுட்டு எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இடத்த காலி பண்ணி வந்துடலாம். நமக்கு கால் வலியும் வராது, நிற்கிற நேரமும் நமக்கு மிச்சம், நமக்கு கேஸும் மிச்சம். ஸோ அதுலேயும் இப்படி நம்ம என்னென்ன சேவ் பண்ண முடியுமோ, எதில் எதில் சேவ் பண்ண முடியுமோ அதில் அதில் சேவ் பண்ணலாம். அதே போல் மெடிக்கல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தனியார் ஹாஸ்பிட்டல் தான் நான் போவேன், தனியார் மெடிக்கலில் தான் நான் டேப்லெட் வாங்குவேன். அதெல்லாம் தேவையில்லாதது. மெடிக்கல் ஷாப்பில் இப்போ நிறைய இடத்துல வந்து கம்மியான ப்ரைஸில் ஆன்லைனில் டேப்லெட் கிடைக்குது. ஸோ அதுங்க காண்டாக்ட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா சுகமில்லை அப்படின்னா மெடிக்கல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகலாம். கவர்மெண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா முன்ன மாதிரிலாம் இல்லை, இப்போ நல்லா பார்க்குறாங்க. ஸோ பிரசவம்லாம் பார்த்தோம் அப்படின்னா எனக்கே கூட 2 குழந்தைங்க வந்து கவர்மெண்ட்டில் தான் பார்த்தோம். ஸோ பாப்பா ப்ரைவேட்டில் பார்த்து கூட பாப்பா வந்து நல்லா இல்லை, மன வளர்ச்சி இல்லை, சரியாக பார்க்கல ட்ரீட்மெண்ட், நமக்கும் நேரமும் சரியில்லை. ஆனால் 2 குழந்தையுமே நான் வந்து ஜாஸ்தி வெயிட்டு 4.5 கிலோவில் இருந்தும் கூட சுகப்பிரசவமாக எனக்கு கவர்மெண்டில் தான் பார்த்தாங்க. ஸோ இப்போ கவர்மெண்ட்லாம் நல்லா பார்க்காங்க. ஸோ வந்து கவர்மெண்ட்டை பற்றி இப்போ ஹாஸ்பிட்டல்ஸை பொறுத்தளவு பெரும்பாலும் ரொம்ப குறை சொல்ல முடியாது. ஸோ வந்து நமக்கு வந்து அங்கே வைத்தியம் பார்க்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்போ இல்லை வந்து கவர்மெண்டில் வந்து வைத்தியம் பார்க்குறது அசிங்கமோலாம் கிடையாது. நம்ம பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் மிடில் கிளாஸ் கூட தனியார் ஹாஸ்பிட்டல் போவோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா பெரிய தாலி போட்டிருக்கிறவங்க, பெரிய செயின் போட்டிருக்கிறவங்க, காரில் வந்து இறங்குறவங்கலாம் கூட வைத்தியம் பார்ப்பாங்க. இவங்கெல்லாமா இங்கே வர்றாங்க அப்படின்ற மாதிரி நம்மளே ஆச்சரியமாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதுங்க வந்து கவர்மெண்டில் நம்ம வைத்தியம் பார்க்கலாம். அதில் வந்து நம்மளால் அந்த மந்த்லி வந்து 1000 ரூபா நம்ம எடுத்து வைக்கிறோம். அப்போ அது ஒரு சேவிங்ஸாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த 1000 ரூபா நமக்கு மிச்சம் தான் இல்லையா? அப்போ அப்படி சேவ் பண்ணலாம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ஸ்நாக்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா சும்மா கண்ட குர்குரே, சிப்ஸு, லொட்டு லொசுக்குன்னு நம்ம வாங்கி கொடுக்குறோம். அதுக்கு பதிலாக ஒரு 500 ரூபாய்க்கு ஃப்ரூட்ஸு, ஒரு 300 ரூபா 400 ரூபாய்க்கு மாவு, சர்க்கரை, ஆயில் வாங்கினோம் அப்படின்னா பிள்ளைகளுக்கு வீட்டில் இந்த காசு பணியா முறுக்கு இப்படி ஐட்டம் வந்து நம்ம போட்டு கொடுக்கலாம். இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி கூட நம்ம பார்த்துருப்போம், பிரியாணி குர்குரே அப்படின்னு ஒரு 5 ரூபாய்க்கு போகிற ஐட்டம் தான். எங்கள் வீட்லேயுமே பசங்கள்லாம் அதை வாங்கி திம்பாங்க. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த செத்த பாம்பு, கருகுன பாம்பு உள்ளே கிடந்துச்சு. ஒரு குழந்த சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அது கிடந்து குழந்த வந்து அவங்க அம்மாட்ட காட்டி அது வந்து நியூஸ்ல எல்லாம் வந்துச்சு. அதை பார்த்தோன்னே பக்குன்னு ஆயிட்டு. அப்போ அதையெல்லாம் நம்ம வந்து தேவையில்லாததை தவிர்த்துடலாம். சந்தை நாளாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சந்தைக்கு போய் உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா சிப்ஸ் போட்டுக்கலாம். மரவள்ளிக்கிழங்கு வாங்கினோம் அப்படின்னா பசங்களுக்கு சிப்ஸ் போட்டு கொடுக்கலாம். ஸோ அதில் வந்து நம்மளால் தாராளமாக அதில் எக்ஸ்ட்ரா பைசாவும் மிச்சம் பண்ண முடியும். நம்மளும் தேவையானதை செஞ்சு சாப்பிடலாம் ஆசைப்பட்டு, ஹெல்த்தியும் கூட. ஸோ அதனால் கண்டிப்பாக வீட்டில் செய்ய ஆசைப்பட்டு வீட்டில் செஞ்சு கொடுங்க. ஃப்ரூட்ஸ் மட்டும் கூட நம்ம கடையில் வாங்கிக்கலாம். அதே போல் ஃபீஸ், ஸ்கூல் ஃபீஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா மந்த்லி 5000 ரூபா அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட 60,000 ரூபா போகுது ஒரு வருஷத்துக்கு. அதுக்கு நமக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா, இப்போ எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பசங்களுக்கு வந்து காலேஜ் ஃபீஸ் கூட வந்து கம்மியாகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதனால் கவர்மெண்டில் வேலை வாய்ப்புகளும் கூடுறதையும் நம்ம வந்து கேள்விப்படுறோம். அதனால் முடிஞ்ச அளவு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நீங்கள் படிக்க வச்சுட்டு கூட, இல்லைனா பசங்க சரியாக படிக்க மாட்டாங்களோன்னு பயம் இருந்தால் ஒரு டியூஷன் அனுப்பலாம். அப்போ வந்து டியூஷன் அனுப்பும்போது மாதம் வந்து 300 ரூவா 400 ரூவா தான் டியூஷன் ஃபீஸ் போகும். அப்போ இந்த 5000 ரூபா போகிற இடத்துல நம்ம பசங்க நல்லாவும் படிப்பாங்க, நம்மளால் 4500 ரூவா கிட்ட மிச்சமும் படுத்த முடியும். அதே போல் இப்போ பழைய நோட்ஸு யார்கிட்டையாச்சும் இருக்குது அப்படின்னா அந்த நோட்ஸ்லாம் நம்ம வாங்கி நம்ம வந்து இப்போ 5ஆம் கிளாஸ் படிக்காங்க அப்படின்னா ஒரு 4ஆம் கிளாஸ் புக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அதையெல்லாம் வாங்கி சேவ் பண்ணி வச்சோம் அப்படின்னா பின்னாடி நம்ம பாப்பா தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து போகும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து அதுவுமே நமக்கு ஆதாயம்தான். ஸோ அந்த மெத்தட்லாம் பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் முடிஞ்ச அளவு சேர்க்க பாருங்கள். அதே போல் மொய் வந்து நிறையா பேருக்கு நம்ம வந்து சில பேர் என்ன நினைப்போம் அப்புறம் நம்மளோட பழகுறாங்க, சரி கூப்பிட்றாங்க, வேறு வழியே இல்லை போய்தான் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து 500 1000 சாரி 1000 கூட ஜாஸ்தி, ஒரு 500 ரூவா நம்ம வந்து மொய் எழுதுறோம் அப்படின்னா சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்னா ஓகே. இல்லைப்பா நான் என் பசங்க பொண்ணுங்க கல்யாணம் இல்லை ஃபங்க்ஷன் வச்சு நான் மொய் வாங்கி அதை வந்து இடம் வாங்கணும் நகை வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்க அப்படின்னா சும்மா கூப்பிட்ற எல்லாருக்கும் 1000 500 போய் மொய் வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா 100 பேர் 1000 ரூபா மொய் எழுதுனா தான் 1 லட்சம் மொய் வரும். அதுக்கு பதிலாக நம்ம சொந்தக்காரவங்க, நம்ம சித்தி பையன், சித்தப்பா பையன், நம்ம அக்கா, நம்ம மாமா மகன், இப்படி நம்ம கூட உள்ளவங்களுக்கு நம்ம உள்ள வீட்டுக்குள்ளே, அப்புறம் நம்ம பக்கத்து தெருவில், அதுவும் ரொம்ப நாள் பழக்க வழக்கம் உள்ளவங்க, இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குள்ளே நமக்கு இவங்களுக்கு போட்டால் மொய் வந்துடும் திருப்பி அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் தாராளமாக 5000 ரூபா நம்ம மொய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது 5000 ரூபா வச்சோம் அப்படின்னா நமக்கு அவங்க வந்து 5000 ரூபா செஞ்சாலும் சரி, நம்ம வைக்கும்போது 10,000 ரூபா செஞ்சாலும் சரி, நமக்கு வந்து திருப்பி செய்ய போகிறோம். இல்லை நம்ம போட்ட மொய்யை போட்டாலும் வந்து 10 பேர் நமக்கு 5000 5000த்துக்கு நம்ம மொய் போட்டாலே நம்ம 50,000 ரூபா போட்டிருப்போம். அப்போ அவங்க 10 பேரும் வந்து நமக்கு 10,000 போட்டால் 10,000 ஆயிரும். இல்லை நம்ம போட்ட மொய்யவே போட்டாலும் நம்ம எக்ஸ்ட்ரா போட போகிறது இல்லை. ஏன்னா இப்போ எல்லாம் தண்ணி பாட்டில் ரேட்டு பார்த்தோம் அப்படின்னா 10 ரூபா, ஒரு இலையோட ரேட் பார்த்தோம் அப்படின்னா 5 ரூபா. அப்போ அதில் வைக்கிற 100 கிராமு கிட்டத்தட்ட ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா கிட்டத்தட்ட 200 கிராம் கறியாட்டும் குழம்பு ஊற்றினா கூட அதில் மினிமம் போகும். அப்போ அந்த 200 கிராம் மட்டனோட ரேட் என்ன, அப்புறம் அதோட ரைஸோட ரேட் என்ன, இப்படி கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது சும்மா தேவையில்லாமல் 500 1000 மொய்யை வச்சு நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணுவோம். அதே போல் இப்போ 500 ரூவா நம்ம மொய் வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்க போடலைன்னா நம்மளால் திருப்பி கேட்கவும் முடியாது, நான் 500 ரூவா வச்சேன் நீங்கள் எனக்கு போடலை அப்படின்றது. இதே வந்து 5000 ரூபா 10,000 ரூபா நம்ம மொய் போடுற இடத்துல நான் 5000 ரூபா வச்சேன் என்ன போடலை அப்படின்னு கூட நம்ம கேட்டு வாங்கிடலாம். கேட்குறாங்க இப்போ எங்கள் ஊர் சைட்லாம். அது ஒன்றும் ஃபஸ்ட்டு வந்து அது தப்பாக தெரியும், இப்போ எல்லாம் இது என்னடா அப்படின்ற மாதிரி ஆயிட்டு, ஆமாம் 5000 ரூபா போட்டிருக்காங்கல்லப்பா, அவங்க போடும்போது கஷ்டப்பட்டு தானே போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஆகிடுது. ஸோ அதனால் அப்படி வந்து நீங்கள் மொய் போடணும் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க, மொய் வாங்கணும், மொய் போட்டு நான் மொய் வாங்கணும்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் வந்து உள்ளு வீட்டுக்குள்ளே இந்த கூடுன மொய்யை போட்டு சேர்த்து வச்சுருங்க. ஏன்னா அதுவும் சேவிங்ஸ் கணக்கில் தான் வரும். அதே போல் முக்கியமாக இப்போ ஹஸ்பண்ட் மட்டும்தான் உழைக்கிறாங்க, அவங்க இன்கம்மை தான் வச்சு நாங்கள் ரன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத பெண்கள் வந்து தவிர்த்துட்டு நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னா ஒரு ஹோம் பேக்கிங், ஊறுகாய், தையல், இல்லை ஒரு மசாலா பொடி செஞ்சு கொடுக்குறது, ஒரு குளியல் பொடி செஞ்சு கொடுக்குறது, இல்லை உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும் அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு சமைச்சு கொடுக்குறது, இப்படி ஏதோ நம்மளால் வீட்டில் இருந்தாப்புல வீட்டை பார்த்து ஹஸ்பண்டை பார்த்து குழந்தைய பார்த்துக்கிட்டு நம்மளால் வந்து இந்த வீட்டில் எக்ஸ்ட்ரா இருக்கிற நேரத்தை பணமாக்க முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உடல் உழைப்பை போட்டு நம்ம வேலை செஞ்சு நமக்கு ஒரு 100 ரூபா கிடைச்சாலும் கண்டிப்பாக அது பெரிய காசு தான். ஒரு டெய்லியும் ஒரு 100 ரூபா கிடைச்சாலும் வாரத்துக்கு வந்து 700 ரூபா, அப்போ மாதத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே 3000 ரூபா கிட்ட ஆகும். அப்போ வந்து அந்த அமௌண்ட்டு நமக்கு யார் தருவா வீட்டில் இருந்த மணிக்கு? ஸோ நம்மளே நமக்கு பிடிச்ச பொருளை நம்ம வாங்கிக்கலாம், நம்ம தேவைக்கு சந்திக்கலாம். அதே போல் இப்போ அம்மாவுக்கு 1000 ரூபா கொடுக்கணும், நம்ம அப்பாவுக்கு செலவுக்கு காசு கொடுக்கணுன்னாலும் ஹஸ்பண்ட்கிட்ட கேட்க தேவையில்லை. ஸோ இப்படி நம்மளுக்கு ஒரு ஃபினான்சியல் ஃப்ரீடம் கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு நீங்கள் சம்பாதிக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மெத்தட் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லும்போது எனக்கும் ஹாப்பியாக இருக்கும். சரி, நம்ம இவ்வளோ நேரம் செலவழித்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், இவங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கு அப்படின்றது எனக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பெரிய யூடியூப்பர் இல்லை, லட்சக்கணக்கில் சம்பாதிக்க. ஸோ இப்படி ஒரு ஹாப்பினஸ் ஆட்டும் எனக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கும் வந்து சேவ் பண்ணுற இதில் ஐடியா இருந்துச்சு, இதை இதை நான் செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.